சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை அத்தியாயம் நாற்பத்து மூன்று பிக்ஷு யார் பிக்ஷுவிடம்தான் கவர்ந்து கொண்டு வந்தது விஷ கத்தி என்று தெரிந்து நடுங்கிய குண்டோ தரனை பார்த்து பிக்ஷுவை எங்கே விட்டுவிட்டு வந்தாய் சீக்கிரம் சொல் என்று சக்கரவர்த்தி கேட்டார் கோயில் மடைப்பள்ளிக்குள்ளே அடைத்து தாளிட்டு வந்திருக்கிறேன் பிரபு என்றான் குண்டோதரன் நல்ல காரியம் செய்தாய் வா போகலாம் கிராமத்துக்கு வழி காட்டு என்றார் மகேந்திர பல்லவர் அப்போது சத்ருக்னன் பிரபு கிராமத்துக்கு நாம் ஏன் இப்போது போக வேண்டும் நாம் வந்த காரியம் ஆகிவிட்டது புத்த பிக்ஷுவை குண்டோதரன் கவனித்துக் கொள்ளுவான் நாம் போகலாம் வாருங்கள் என்று கவலை தொனித்த குரலில் கூறினார் மகேந்திர பல்லவர் இல்லை சத்ருக்னா நாம் வந்த காரியம் இன்னும் ஆகவில்லை வாதாபி படைகளை தடுப்பதை காட்டிலும் முக்கியமான காரியம் இங்கே நமக்கு இருக்கிறது துரோகி துர்விநீதனை சிறைப்படுத்தியது பெரிய காரியமில்லை நாகநந்தி பிக்ஷுவை சிறைப்பிடித்து கொண்டு போனோமானால் இந்த யுத்தத்தில் நமக்கு முக்கால் பங்கு வெற்றி கிடைத்து விட்டது என்றார் பிரபு அவ்வளவு முக்கியமான காரியமாயிருந்தால் பிக்ஷுவை வெகு நாளைக்கு முன்பே சுலபமாக சிறைப்படுத்தியிருக்கலாமே ஆயனர் வீட்டிலேயே பிடித்திருக்கலாமே இத்தனை நாளும் பிக்ஷு சுயேச்சையாக இருத்தல் நான் உத்தேசித்திருந்த காரியங்களுக்கு அவசியமாயிருந்தது இனிமேல் அவர் வெளியில் இருந்தால் பாதகம் விளையும் பிரபு பிக்ஷுவை சிறை பிடிக்கும் வேலையை என்னிடமும் குண்டோ தரனிடமும் ஒப்படையுங்கள் தாங்கள் உடனே புறப்பட்டு செல்லுங்கள் ஆற்றுக்கு அக்கரையில் கண்ணபிரான் ரதத்தை பூட்டி ஆயத்தமாய் வைத்திருந்தான் இந்த வேலையை உங்கள் இருவரிடம் கூட ஒப்படைக்க முடியாது சத்ருக்னா நானேதான் செய்தாக வேண்டும் குண்டோதரா போ முன்னால் என்றார் மகேந்திர பல்லவர் அதற்கு மேல் வாய் திறக்கவில்லை மூன்று பேரும் ஏறக்குறைய பொழுது புலரும் சமயத்தில் மண்டபப்பட்டு கிராம எல்லையை அடைந்து கோயில் வெளி மதிலை தாண்டி குதித்து உள்ளே சென்றார்கள் மடைப்பள்ளியின் கதவு தாளிட்டபடி இருந்தது சற்று கர்வத்துடனேயே குண்டோதரன் அந்த வெளித்தாளை அப்புறப்படுத்தி கதவை திறந்தான் மூவரும் உள்ளே பிரவேசித்தார்கள் நாலாபுரமும் நன்றாய் பார்த்தார்கள் மடைப்பள்ளியின் உட்புறம் சூனியமாயிருந்தது மேற்கூரையில் சில ஓடுகள் எடுக்கப்பட்டபடியினால் உண்டாகியிருந்த துவாரம் பிக்ஷு எவ்விதம் அங்கிருந்து தப்பிச் சென்றார் என்பதை துலாம்பரமாக தெரியப்படுத்தியது நினைத்தேன் சத்ருனா பிக்ஷுவை சிறை பிடிக்கும் வேலையை உங்களிடம் நான் ஒப்புவியாததன் காரணம் இப்போது தெரிகிறதா என்றார் மகேந்திர பல்லவர் குண்டோ தரா பல்லவேந்திரர் கூறியது காதில் விழுந்ததா காஞ்சி ஒற்றர் படைக்கு நீ அழியாத அவமானத்தை உண்டு பண்ணிவிட்டாய் என்றான் சத்ருக்னன் எஜமானே அந்த அவமானத்தை இன்றைக்கே போக்கி விடுகிறேன் கருணை புரிந்து தங்களிடம் உள்ள கத்தியை இங்கே கொடுங்கள் நாகநந்தி பிக்ஷு இந்த கிராமத்திலேதான் இன்னும் இருக்க வேண்டும் நாளை பொழுது விடிவதற்குள் அவரை கண்டுபிடித்து அவருடைய தேகத்தில் இந்த விஷக் கத்தியை கொள்ளாவிட்டால் என்னுடைய நெஞ்சிலே இதை பதித்து கொண்டு உயிரை விடுவேன் என்றான் குண்டோதரன் சத்ருக்னன் கத்தியை குண்டோ தரனிடம் கொடுக்க போது மகேந்திர பல்லவர் குறுக்கிட்டு அதை வாங்கிக் கொண்டார் குண்டோ தரா இந்த மாதிரி அசட்டுத்தனமான சபதம் இனிமேல் செய்யாதே புத்த பிக்ஷுவின் உடம்பில் இந்த கத்தியை நீ செலுத்த முடியாது அவருடைய தேகம் வஜ்ர தேகம் அவரை குத்தினால் கத்தியின் முனைதான் மழுங்கும் அப்படி அவரை நீ காயப்படுத்தினாலும் இந்த கத்தியிலுள்ள விஷம் அவரை கொல்லாது என்றார் மகேந்திர சக்கரவர்த்தி அது எப்படி பிரபு பிக்ஷு மந்திரவாதியா மந்திர சாதனங்களில் உங்களுக்கு கூட நம்பிக்கை உண்டா என்று கேட்டான் சத்ருக்னன் மந்திரமும் இல்லை மாயமும் இல்லை விஷத்தை விஷம் ஒன்றும் செய்ய முடியாதல்லவா புத்த பிக்ஷுவின் தேகத்தில் ஓடும் இரத்தம் விஷம் கலந்த இரத்தம் எத்தனையோ காலமாக விஷ மூலிகைகளை அருந்தி உடம்பையே விஷமயமாக செய்து கொண்டவர் அந்த மகான் ஐயோ என்ன பயங்கரம் என்றான் புத்த பிக்ஷுவின் தேக காற்று பட்டதும் அக்கம்பக்கத்தில் உள்ள நாகங்கள் மிரண்டு அங்குமிங்கும் ஓடும் ஆம் எஜமானே நானும் பார்த்திருக்கிறேன் அதன் காரணம் இப்போதுதான் தெரிகிறது என்று குண்டோதரன் கூறிய அவனுடைய உடம்பு நடுங்கிற்று கெடில நதிக்கரையில் அந்த பயங்கரமான சர்ப்ப குகையை பார்த்தோமே ஞாபகம் இருக்கிறதா அதை மறக்க முடியுமா பிரபு அதன் மர்மம் என்னவென்பதை கண்டுபிடித்தாயா என்ன யோசித்தாலும் ஊகிக்க முடியவில்லை நான் சொல்லுகிறேன் காஞ்சி கோட்டையை வேறு வழியில் பிடிக்க முடியாவிட்டால் கோட்டைக்குள் இருக்கும் குடி தண்ணீரிலெல்லாம் விஷத்தை கலந்துவிடலாம் என்பதற்காகத்தான் என்ன கொடுமை இவ்வளவும் கருணாமூர்த்தியான புத்த பெருமானின் பெயரால் ஒரு புத்த பிக்ஷுவால் செய்யப்படுகிறதா என்னால் நம்ப முடியவில்லையே என்றான் சத்ருணன் நம்ப முடியாத காரியம்தான் ஆனால் புத்த பிக்ஷு நிஜமான புத்த பிக்ஷு இல்லையே துணியையும் போத்த சங்கங்களையும் தன்னுடைய காரியங்களுக்காக உபயோகப்படுத்திக் கொள்ளும் மிக மிக சாமர்த்தியசாலியான ஒற்றன் அல்லவா அப்பேற்பட்ட கிராதக கொலைபாதகனை கொல்லாமல் விட வேண்டும் என்கிறீர்களே கொல்லுவதனால் பயனில்லை சிறைப்பிடித்து வைத்தோமானால் புலிகேசியுடன் நாம் நடத்தும் யுத்தத்தில் ஒரு பெரிய ஆயுதமாக பிக்ஷு உபயோகப்படுவார் பிரபு பிக்ஷு யார் என்று கேட்டான் சத்ருக்னன் ஓர் ஊகம் இருக்கிறது நிச்சயமாக தெரிந்த பிறகு சொல்கிறேன் சத்ரினா நீயும் உன் சீடன் குண்டோ தரனும் இதுவரையில் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எவ்வளவோ மகத்தான சேவைகளை புரிந்திருக்கிறீர்கள் ஆனால் அவை எல்லாவற்றையும் விட பரம முக்கியமான காரியம் உங்களால் இப்போது ஆக வேண்டியிருக்கிறது நான் சொல்லுவதை இருவரும் கவனமாக கேட்டு அந்தப்படி செய்தால் காரியம் ஜயமாகலாம் என்ன சொல்லுகிறீர்கள் தங்கள் சித்தம் பிரபு கட்டளைப்படி அணுவும் பிசகின்றி நடந்து கொள்கிறோம் என்றான் சத்ருக்னன் பொழுது புலரும் நேரத்தில் பன்னீர் மரத்திலே மலர்ந்து குலுங்கிய புஷ்பங்கள் கம் வென்று மணம் வீசின ஏறக்குறைய வட்டவடிவமாயிருந்த சந்திரன் பொன்னிறத்தை இழந்து வெந்தாமரையின் நிறத்தை பெற்று மேற்கு திசையின் அடியில் அமிழ்ந்து கொண்டிருந்தான் அந்த அதிகாலை நேரத்தில் கோயில் பிராகாரத்தில் மடைப்பள்ளி வாசலில் மகேந்திர சக்கரவர்த்தி அமர்ந்து குண்டோ குண்டோத்தரனையும் அருகில் உட்கார சொல்லி அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி கூறினார் ஒற்றர்கள் இருவரும் மிக கவனமாக கேட்டுக்கொண்டார்கள் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி